கடக ராசி நபர்களுக்கு நவம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த மாத ராசி பலனை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கான சுப கிரக அமைப்பு. கடகராசி நபர்கள் மேக்சிமம் பாசிட்டிவான விஷயங்களை அதிகமாக எப்போதுமே எதிர்பார்ப்பாங்க. எது எப்படி நடந்தால் என்ன, பாசிட்டிவாக ஏதாச்சும் இருக்கா, நெகட்டிவ்லாம் நிறையா பார்த்தாச்சு, நெகட்டிவ்லாம் சொல்கிறதுக்கு ஜோசியம் தேவையில்லை நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்கருத்து வைப்பாங்க. ஸோ சுப விஷயங்களுக்கு நல்ல விஷயங்கள் இதை மட்டும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்கள கடகராசி நபர்கள் ஒன்று. எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும், அதையெல்லாம் தாண்டினது கடகராசி நபர்கள். இல்லைன்னா பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் அதிகமாக செலக்ட் செய்வது. அப்போ பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும்னாக்கா சுப கிரகங்கள் வலிமையாக இருக்கணும். சம்மந்தப்பட்ட ராசிக்கு சுப கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். அந்த மாதிரியான தன்மை இப்போதைக்கு கடகராசி நபர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில சுப கிரகங்கிறத விட யோக கிரகமும் வலுவாக இருக்குது. செவ்வாயினால யோக அமைப்பு இருக்குது கடகத்துக்கு. புதன் செவ்வாய் கூட சேர்றதுனால புதனுடைய விஷயங்கள் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். இருப்பினும் சுபகிரகம் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடியது நாலாம் இடத்துடன். சூரியன் நீச அமைப்பு விட்டு வெளியே வருது, சுப விஷயங்கள். அடுத்தது குருவோடைய இந்த அதிசார அமைப்பு இப்போ இந்த மாதத்துலேருந்து வக்கர அமைப்பு வர ஆரம்பிச்சிடும். அதிசாரத்தில் வக்கரம் எல்லா கணக்கும் ஒன்றாக இருந்தாலும் ஒரு ஒளி பொருந்திய சுபகிரக அமைப்பு ஜென்ம ராசியை நெருங்கியது. ஸோ நல்ல கிரகம் சுபகிரகம் கடகராசிக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ மேக்சிமம் குரு, செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகத்துடைய அமைப்புகள் கிட்டத்தட்ட சுப அமைப்புலேயே இருக்குது. இது கடகராசி நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். பக்கபலமாக இருந்தால் என்னத்தை கிடைக்க போகுது, அன்றாட லைஃப் தெரிஞ்சால் தானே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அன்றாட லைஃபு ஒரு லைஃபு போயிட்டுருக்கும். இருப்பினும் அவரவர் தேவைகள் அல்லது ஆசைகள் பூர்த்தியாகணும் இல்லையா? அதற்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவங்களுடைய தேவைகளோ இல்லை ஆசைகளோ பூர்த்தியாகும் என்பது அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு கணிப்பு.
அதே எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னாக்கா கிரகங்கள் உங்களுக்கு வழிவிடலைன்னு அர்த்தம். இதுதான் அஸ்ட்ராலஜி. ஸோ இப்போதைக்கு வழிவிடக்கூடிய சுப விஷயங்கள் நடப்பதற்கு வழிவிடக்கூடிய கிரக நிலைகளாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு ஒளி பொருந்திய கிரகம் குரு ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது இல்லையா? அப்போ இதனுடைய பலன்கள் எப்படின்னாக்கா, குருவுடைய தன்மையை வந்து ஒரு நபரை தூக்கி விடுவது காப்பாற்றுவது தான். தூக்கி விடுவது காப்பாற்றுவதுன்னா சம்மந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு உள்ள ஒரு பலன் அப்படின்னு எடுத்துங்க. இப்போ கடகராசியாக நீங்கள் இருக்கீங்களா? இப்போ கடகராசி நபர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கீழே போய் ஏதாவது மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் கீழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு காப்பாற்றப்படக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள் நடக்கும். இது எந்த விதத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு சில நபர்கள் பொருளாதார விஷயத்தில் இருக்கும், சில நபர்களுக்கு வேலை விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, சில நபர்கள் சம்மந்தம் இல்லாத ஒரு தொழில் பிரச்சனையில் போய் மாட்டிகிட்டு இருப்பீங்க, சில நபர்கள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் போய் மாட்டிருப்பீங்க, சில நபர்கள் உண்மையை பேசுகிறேன் பொய்யை பேசி, பொய்யை பேசுகிறேன் உண்மையை பேசி மாற்றி மாற்றி பேச்சுவார்த்தை பிரச்சனையில் போய் மாட்டிருப்பீங்க. அடுத்ததாக சில நபர்கள் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை ரொம்ப என்ன பிரச்சனை தெரில அப்படின்னு போய் மாட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கீழ்நிலையில் போய் ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க கடகராசி நபர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த குருவான ஒரு கிரகம் இப்போதைக்கு அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கான சில நல்ல நிகழ்வுகளை மனிதர்கள் மூலியமாகவோ அல்லது வேறு விஷயத்தின் மூலியமாகவோ உங்களை காப்பாற்றுதல். எப்படியும் உங்கள் தலையை பிடிச்சி தண்ணிக்குள்ளே போய் மாட்டிட்டீங்க, உங்களுக்கு நீச்சல் தெரியுதா இல்லையா, உள்ளே போய் ஏதாவது மாட்டிட்டீங்க, கொஞ்சம் உங்கள் தலையை பிடிச்சி வெளில எடுத்துகிட்டு வந்து விட்டோம்னா நீங்கள் கரையேறி தப்பிச்சிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரியான நிகழ்வு தான் நடக்க போகுது. நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஆனால் உங்களை வந்து கரையேறி வெளில தள்ளி விடுற சம்பவங்கள் குரு வந்து செய்யக்கூடிய கணக்கில் இருக்குது. இது மேஜராக மெயின் விஷயம் இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக செவ்வாய் யோக கிரகம். ஒரு ஃபீல்டு ஒர்க்கு கடகராசி நபர்கள் படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கலாம். ஃபீல்டு ஒர்க்கு களத்தில் இறங்கி உடலை வருத்தி உடல் உழைப்பால் செய்யக்கூடிய, ஏன்னா படித்தவங்களும் இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் உடல் உழைப்பில் இறங்கிட்டாங்க. படிக்காத நபர்கள் அப்போலேருந்தே கொஞ்சம் உடல் உழைப்பில் இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் கொஞ்சம் சொகுசு தன்மையாக கொஞ்சம் உடல் உழைப்பு இல்லாமல் கொஞ்சம் உட்காந்து மூளைக்கு வேலை அந்த மாதிரி விஷயத்தில் இருப்பாங்க. அவர்களை விட இந்த ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய கடகராசி நபர்கள் அத்தனை பேருக்கும் இந்த செவ்வாய் யோக கிரகமாக புதன் கூட சேர்ந்ததுனால உங்களுக்கு இந்த ஃபீல்டு ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கலை, மூவ் ஆகலை, கல் மாதிரியே இருக்குது, உடம்பால் உழைக்கக்கூடிய கடகராசி நபர்கள் அத்தனை பேருக்கும் சில விஷயங்கள் எனக்கு கல் மாதிரி இருக்குது, பெரிய பாறாங்கல் மாதிரி இருக்குது, நகரவே மாட்டுது அப்படிங்கிற விஷயங்கள் நகர ஆரம்பிக்கும். அடுத்ததாக ஒரு மிஷின் போட்டு வேலை செய்ய வேலை செய்கிறேன், மிஷினில் வேலை செய்கிறேன், இது தொழிலோ வேலையோ எப்படியா இருந்தாலும் வச்சுக்கலாம், அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு புண்ணியமான காலகட்டமாக மாறும். அடுத்து ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு இருக்குது, அவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டா? கண்டிப்பாக உண்டு. இடம் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சரி வர அமையும். சேல் பண்ணுறது மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாக எல்லா கடகராசி நபர்களுக்கும் சொல்லணும்னாக்கா இந்த காலகட்டம் அஞ்சில் செவ்வாய் இருக்குது. ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அவரவர் செய்த பாவ புண்ணிய அமைப்பின் அடிப்படையில் ஒரு மர்மஸ்தானம் சொல்லப்படுகிறது. கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படி என்பதற்கு பதிலாக இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் எளிமையாக கிடைக்கும். அது மறைமுகமாக கிடைச்சாலும் தான், நேரடியாக கிடைச்சாலும் சரி தான், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மறைமுகமாக கிடைப்பதற்கு அதிக வழிகள் இருக்குது. ஸோ இது என்ன கணக்குனாக்கா சில காரிய எளிமைகள். இடையில இடைப்பட்ட காலகட்டத்தில் நிறைய விஷயங்களில் ரொம்பவும் தொந்தரவு, ரொம்ப இழுபறி இதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு லைஃப்பை எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் முழிச்சிக்கிட்டு இருந்த கடகராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அஞ்சில் இருக்கிறனால சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக அமையும். அதிர்ஷ்டகரம் என்பது அவரவர் தேவைகள் பூர்த்தி ஆகுது இந்த நேரம் பார்த்து. அது எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். பொருளாதாரம், இல்லை பொருளாதாரத்தை வைத்து மற்ற விஷயங்கள், இல்லை மற்ற விஷயத்தை வச்சு சொந்த பந்த உறவுகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப நபர்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகலாம். அடுத்ததாக புதனுடைய விஷயங்கள் செவ்வாய் கூட சேர்ந்துருக்கிறதுனால இந்த தூரம் பக்கம், தூர இடத்தை சார்ந்து இல்லை பக்கமாக ச சில விஷயங்கள் சார்ந்து எப்படியாக வேண்டுமானால் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு இடத்த ஒரு சில நபர்கள் தூர இடத்தை சார்ந்து சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் பக்கமாகவே சில விஷயத்தை ஐடியா பண்ணிட்டு இருப்பாங்க. இது ரெண்டு விதமான ஐடியாக்கள் சில ஒரு சில நபர்கள்ட்ட இருக்கும். பரவலாக ரெண்டு பிரிவாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ எந்த கணக்காக இருந்தாலும் அந்த புதன் வந்து உங்களுக்கு தூர இடத்தை சார்ந்த நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வருது. பக்கமாக சில நபர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவர்களுக்கும் இந்த புதன் வந்து சில விஷயங்கள் கொடுக்க வருது. இது சில விஷயத்தை எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, சில நபர்கள் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூரமாக போனால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவர்களுக்கும் ஓகே. ஒரு சில நபர்களுக்கு நம்ம தூரமாக வந்து மாட்டிக்கிட்டு பல வருஷம் இங்கேயே இருக்கிறோம், ஏதோ நம்ம ஊரோட போய் பக்கத்துலேயே ஏதாவது போய் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கிளிக் ஆகும். இப்போ கடகத்துக்கு இது இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ரெண்டு விதத்துலையும் இருக்குது. சுக்கிரன் நான்காம் பாவத்துடன் ஆட்சி.
அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. அதே சமயம் இறக்கமான சூழ்நிலைகளும் உண்டு. இறக்கமான சூழ்நிலைகள்னாக்கா கொடுக்கறது கொடுக்கறது மூலியமாக உங்களை விட்டு இழப்பதன் மூலியமாக நன்மையும் உண்டு. ஒரு சில நபர்கள் வாங்குவதன் மூலியமாக நன்மை உண்டு. இந்த மாதிரியான இரண்டு விதமான சூழ்நிலையிலும் கடகராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயத்தை அனுபவிக்க போறீங்க. அசையும் சொத்து அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. ஸோ கடகராசி நபர்களுக்கு ஒன்றும் குறைகள்லாம் இருக்காது. சுப விஷயங்கள் நிறையா நடப்பதற்கான பாசிட்டிவ் மோட் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு இந்த மாதம் கடகராசி நபர்கள் உள்ளே வர்றீங்க.